பயங்கர ரெக்கார்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு டீசர். பயங்கரமான ரெக்கார்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு.
குட் பேட் அக்லி டீசர் இருபத்தி நாலு மணி நேரத்துல முப்பத்தி ரெண்டு மில்லியன் வியூஸ் வாங்கி கோலிவுட்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிகமா பார்க்கப்பட்ட டீசர் அப்படிங்கிற ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்கு. இத படக்குழுவும் இப்போ அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் ஜிவி பிரகாஷோட கிங்ஸ்டன் படம் மார்ச் செவன்த் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தோட ப்ரொமோஷன் வேலையில பிஸியா இருக்காரு ஜிவி பிரகாஷ். இப்போ Good Bad Ugly teaser release ஆன பிறகு ஜிவி பிரகாஷ் முதல் முறையா டீசர் பத்தி சில வார்த்தைகள் ஷேர் பண்ணிருக்காரு.
ப்ரோ, கிங்ஸ்டனை பத்தி நிறைய பேசணும். ஆனா குட் பேட் அக்லி பத்தி நான் பேச மறந்துட்டேன். டீசர்ல பார்த்தா மியூசிக் பயங்கரமா போட்டிருந்தீங்க. எப்படி ஃபுல்லா வந்திருக்கு?
செமையா இருக்கும். ஒரு ஃபேன்ஸ் ஃபீஸ்டா இருக்கும். எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க. பயங்கர ரெக்கார்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு டீசர். பயங்கரமான ரெக்கார்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. வேற மாதிரி இருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி. செமையா இருக்கும்.
As A K fan, I'm very proud. நான் வந்து இன்னைக்கு நான் உங்களை மீட் பண்ணதுக்கு. ஸோ அந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். March seventh Kingston release ஆகுது. Bro twenty fifth film, so go watch it.
Yeah, March seventh Kingston release ஆகுது. தியேட்டர்ல போய் பாருங்க.